வணக்கம் நண்பர்களே, நான் தளவாய் மாடசாமி ஃப்ரம் தென்காசி. நான் ஒன்று சொல்லட்டுமா? மேடம் அன்னி பெசன்ட் இவங்களை பற்றி நமக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருந்திருக்கும். இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருந்திருக்கும். அவங்க எழுதின ஒன்று ரெண்டு புத்தகங்கள் பெரும்பாலும் சுதந்திர போராட்ட வரலாறை பற்றி எட்டாவதுல, அதுக்கப்புறமா பத்தாவது பன்னிரெண்டாவது வகுப்பு வகுப்புகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாடம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். அவங்க நடத்தின பத்திரிகைகள் அதுதான் ஒன்று ரெண்டு தெரிஞ்சிருக்கும். மற்றபடி தன்னாட்சி இயக்கம் இதுதான் கொஞ்சம் அடிக்கடி தெரிஞ்சிருக்கிற விஷயமா இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆசிரியர்கள் கொஞ்சம் அவங்கள பற்றி ஒரு வேளை படிச்சிருந்தாங்கன்னா தெரிஞ்சிருந்திருக்கலாம். உங்களுக்கு நண்பர்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நான் வந்து மீண்டும் ஒரு கணம் நினைவுபடுத்துறதா எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இல்லைன்னா நான் உங்களுக்கு புதுசாக அந்த ஆளுமையை நான் அறிமுகப்படுத்துறேன். இந்தியா என் தாய்நாடு அப்படின்னு சொன்னவங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் இந்தியாவிலேயே கழிச்சிருந்திருக்காங்க. அவங்க தன்னை வந்து ஒரு ஐரிஷ் பெண்மணி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் அவங்க அப்பா வந்து ஒரு இங்கிலீஷ்காரர், இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். ஆனால் அவருடைய ரத்தம் என்னவோ ஐரிஷ் தான், அயர்லாந்து நாட்டை சேர்ந்தவங்க தான். அதனால் ஸோ தன்னை வந்து அவர் இங்கிலாந்து அன்னி பெசன்ட் வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவங்கன்னு சொல்லிக்கிறதுல அவர் விரும்பலை. அயர்லாந்து நாட்டை சார்ந்தவங்க தான் அப்படின்னு சொல்கிறதுல தான் அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. படிக்கிறாங்க. அவருக்கு அவங்களுக்கு வந்து மதம் சார்ந்த கருத்துக்கள் ஆரம்பத்தில் ரொம்ப பிடிக்குது. ஸோ ஒரு மதம் சார்ந்த விஷயங்களில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி அதில் நம்ம கடைசி வரைக்கும் ஒரு ஆராய்ச்சி பண்ணுற அளவுக்கு இருந்தால் என்ன அப்படின்னு மாதிரி யோசிக்கிறாங்க. இயல்பாகவே அவங்களுக்கு வந்து ஒரு பாதிரியாரோட திருமணம் ஆகுது. அவர் பேர் தான் பெசன்ட். ஸோ அந்த பெசன்ட் தான் வந்து ஆனி அப்படின்றவங்களோட ஒட்டிக்குது. அது வரைக்கும் அவர் ஆனி வுட்டு தான். பட் ஆஃப்டர் மேரேஜ் வந்து ஆனி பெசண்டாக மாறிடுறாரு. ஆறு வருஷம் தான் சேர்ந்து வாழ்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே குடும்ப வாழ்க்கையில் அவங்களால சந்தோஷமாக ரன் பண்ண முடியலை. இவங்களுடைய இவங்களுடைய வந்து செயல்பாடுகளுக்கு வந்து அந்த பாதிரியார் வந்து ஒத்துழைக்கலை. கருத்து ரீதியான முரண்பாடுகள் நிறைய வருதுங்கிறப்போ ஒரு கட்டத்தில் அடித்து பையங்களை துரத்து பையனையும் பொண்ணையும் துரத்தி வெளியில் அனுப்பிச்சிடுறாரு. சூசைட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரைக்கும் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னவோ எண்ணம் வந்துருச்சு அவங்களுக்கு வந்து, இல்லை வாழ்ந்ததான் பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன சொல்லுவாங்க, கடற்கரையில் ஒருத்தர் தற்கொலை பண்ண போகும்போது செத்து தான் தொலைச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்களாம். அதுக்கப்புறம் செத்து என்ன செய்ய போகிறோம், கழுதை வாழ்ந்து தான் தொலைச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வாழ்ந்த வாழ ஆரம்பிச்சது மாதிரி ஆனி பெசன்ட் வந்து தன்னுடைய குழந்தைங்களோட திரும்பவும் வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இலக்கிய பணி அப்படின்ற வகையில் கருத்தடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் வந்து இங்கிலாந்தில் என்ன செய்யப்பட்டிருக்கு, தடை செய்யப்பட்டிருக்கு. அந்த புத்தகத்தை அவரும் இன்னொரு நண்பர் ரெண்டு பேருமா சேர்ந்து ரெண்டாம் பதிப்பாக வெளியிடுறாங்க. அரசாங்கம் வந்து இவங்களை வந்து தேச துரோகி அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுது. ஸோ இவங்க நீதிமன்றம் வரைக்கும் போகிறாங்க. இவங்களுக்கு தான் வெற்றி கிடைக்குது. எங்களுக்கு வெற்றி கிடைச்சிருச்சுன்றது வகையில் அவங்க கொண்டாட்டத்தையெல்லாம் விரும்பலை. ஆனால் ஒரு தனிப்பட்ட மனிதர்கள் ஒரு புத்தகத்தை கூட வெளியிடுறதுக்கு இங்கே சுதந்திரம் இல்லையா, அந்த சுதந்திரம் அரசாங்கத்தால் தடுக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் கோர்ட் வரைக்கும் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாதாடி ஜெயிக்கிறாங்க. ஸோ அப்போ அவருடைய இலக்கிய பணி தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த கட்டத்தில் ரகசிய சித்தாந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை மேடம் பிளாவாட்ஸ்கி அவங்க கொண்டுட்டு வந்து இதனுடைய முன்னுரையை படிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பர்பஸ்க்காக கொடுக்குறாங்க. அந்த வகையில் ரெண்டு பேருக்கும் இடையில ஒத்து போகுது. மேடம் பிளாவாட்ஸ்கி கூடவே அவங்க வந்து டிராவல் பண்ணுறாங்க. அவங்களுடைய பிரம்மஞான சபை அதனுடைய ஆரம்ப காலகட்டம் எல்லாமே இவங்களுக்கும் தெரியும். பிரம்மஞான சபையில் ஒரு உறுப்பினராக சேர்றாங்க ஆனி பெசன்ட். ஸோ ஹெச்எஸ் ஆல்காட்டுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாவது வருஷத்திலிருந்து ஆனி பெசன்ட் இறக்குற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாவது வருஷத்து வரைக்கும் அவங்க தான் அந்த பிரம்மஞான சபையினுடைய தலைமை பதவியில் இருக்கிறாங்க. ஸோ அது வரைக்கும் பதிமூணு நாடுகளில் இருந்தது, சாரி பதினோரு நாடுகளில் இருந்தது, நாற்பத்தி ஏழு நாடுகள் வரைக்கும் அந்த பிரம்மஞான சபையை விரிவுபடுத்தின பெருமை வந்து ஆனி பெசன்ட் அவங்களுக்கு தான் சேரும். சரி, இந்தியாவுக்கு வந்ததோட மட்டும் இல்லாம எப்படி ஒரு இங்கிலாந்து நாட்டுக்காரங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குதோ, எப்படி ஒரு இங்கிலாந்து நாட்டுக்கு தனியாக இராணுவம் தன்னைத்தானே ஆட்சி செய்து கொள்வதற்கான அரசியலமைப்பு எல்லாம் அவங்களாலேயே உருவாக்கப்பட்டிருக்கிறதோ, அதே வண்ணமா இந்தியர்களுக்கும் கிடைக்க வேண்டும். ஒரு இங்கிலீஷ்காரர் எப்படி வாழ்கிறாரோ அதே வண்ணமாய் இந்தியனும் வாழ வேண்டும் என நினைத்தவர் ஒரு இந்தியராக இருந்திருந்தால் நாம் பெருமைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சொன்னவர் ஒரு ஐரிஷ் பெண்மணி. தன்னாட்சி இயக்கம் என்பதை ஆரம்பித்தார். ஆரம்பித்து தான் இத்தகைய இந்தியாவினுடைய விடுதலைக்காகவெல்லாம் அவர் போராடி கொண்டே இருந்திருக்கிறார். ஒரே ஒரு கருத்தில் முரண்பாடாக இருந்திருக்கிறார்.
காமன்வெல்த் என்ற விஷயம் அவருக்கு சரி எனப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் காமன்வெல்த் என்றால் என்னவென்ற அர்த்தம், ஆங்கிலேயர்களுக்கு அடிமைப்பட்டிருந்த நாடுகளில் உள்ள சொத்துக்கள் வளங்கள் எல்லாம் அந்த நாட்டுக்காரர்களாலேயும் பயன்படுத்திக் கொள்ளலாம், இங்கிலாந்து நாட்டாலேயும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது மொத்தமாக ஒரு தனியான நாட்டிற்குரிய சொத்து என்று சொல்ல முடியாது. நீ எனக்கு அடிமையாக இருப்பதால் உன் நாட்டில் இருக்கக்கூடிய வளத்தை நானும் பயன்படுத்திக் கொள்வேன். That is called Commonwealth. So British Commonwealth என்ற பதத்தோடு இந்தியா வந்து தன்னைத்தானே ஆட்சி செய்து கொள்ளட்டும், ஆனால் பிரிட்டிஷ் காமன்வெல்த் என்ற பதத்தின் கீழ் தொடர்ந்து இங்கிலாந்து நாட்டோடு தொடர்பிலேயே இருக்கட்டும் என்று சொன்னவர் அனி பெசன்ட். இந்த கருத்து மகாத்மா காந்தியடிகளுக்கு ஒத்து வரவில்லை. ஆகவேதான் அவர் தன்னாட்சி இயக்கத்தை ரொம்ப முழுமையாக ஒன்றும் ஆதரிக்கவில்லை. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அந்த லக்னோ காங்கிரஸ் மாநாடு ஒன்றை கூட்டி, ஏற்கனவே சூரத்து காங்கிரஸில் இந்தியர்கள் இரண்டாக பிரிந்திருப்பார்கள், மிதவாதிகள் தீவிரவாதிகள் என்று பிரிந்திருப்பார்கள். ஸோ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காங்கிரஸ் இரண்டாக இருந்ததை ஒன்றாக இணைத்த பெருமை இவர்களுக்கும் உண்டு, ஆனி பெசன்ட் அவர்களுக்கும் உண்டு. இந்தியர்களுக்கு ஒரு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும் என நினைத்திருந்தார். காசியில் அவருடைய அத்தை, ஆனி பெசன்ட் அவர்களுடைய அத்தை ஒரு பள்ளியை தொடங்கி நடத்தி வந்திருக்கிறார். அதில் பதினைந்து ஆண்டுகள் அவர் பணியாற்றி இருந்திருக்கிறார். காசி சர்வ கலாசாலை என மாற்றி பின்னர் அதை பண்டிட் மதன் மோகன் மாளவியாவிடம் ஒப்படைத்திருக்கிறார். அதுதான் பின்னாளில் ஒரு நல்ல காசி பல்கலைக்கழகமாக மாறியிருக்கக்கூடும் என நினைக்கிறேன். எனக்கு நான் அதை ஊர்ஜிதப்படுத்தவில்லை. இந்தியாவில் கோல்டன் செயின் என்று ஒன்று ஒரு குழந்தைகளுக்காக, இந்திய இளைஞர்களுக்காக, மாணவ மாணவிகளுக்காக ஒரு அமைப்பை தொடங்கி குழந்தைகள் நலன் காக்கும் ஒரு திட்டத்தை அவர் நடத்தியிருந்திருக்கிறார். சாரணர் இயக்கத்தை இந்தியாவில் தொடங்கி அதன் மூலமாக பிறருக்கு உதவி, சமூகத்திற்கு பணியாற்ற வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்திருந்திருக்கிறார். ஆகவே உலக சாரணர் இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படும் பேடன் பவுல் அவர்கள் இந்திய சாரணர் இயக்கத்தின் கமிஷனர் என ஆனி பெசன்ட் அவர்களுக்கு ஒரு பட்டத்தை வழங்கியிருக்கிறார். நண்பர்களே, அவர் அயர்லாந்தில் பிறந்திருக்கிறார். ஆனால் அதை தாண்டி அவருடைய பெரும்பாலான சேவைகள் தன் வாழ்வில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் சேவைகள் என்று சொல்லி பார்த்தால் இந்தியா இந்தியர்களுக்காகத்தான் தன் வாழ்க்கையை முழுக்க முழுக்க அர்ப்பணித்திருக்கிறார். மேலும் பல்வேறு பத்திரிகைகள் நடத்தி இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்டிருந்திருக்கிறார். மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட் என்றுதான் ஒரு பத்திரிகையை முதலில் வாங்கியிருக்கிறார். பின்னர் அதைத்தான் நியூ இந்தியா என மாற்றியிருக்கிறார். முதலில் காமன்வெல்த் என்ற ஒரு பத்திரிகையை தான் நடத்தி நடத்தி இருந்திருக்கிறார். How India wrought for freedom என்ற ஒரு புத்தகத்தை அவர் எழுதியிருக்கிறார். எனவே மிகச்சிறந்த ஒரு ஆளுமை ஆனி பெசன்ட் அவர்கள். தான் ஒரு பெண் என நினைத்து கணவனால் கைவிடப்பட்ட பின்னரும் கூட தற்கொலை எண்ணம் வரை இறுதி வரை சென்று மீண்டு வந்து தன் வாழ்க்கையை நிறைவு செய்து கொள்ளாமல் இந்த சமூகத்திற்கு பயன்பட வேண்டும் என நினைத்தார். ஆனால் அவருடைய சேவைகளின் மூலம் ஒரு நாடு பெரிய மகத்துவமான மாற்றத்தை அடைந்திருந்திருக்கிறது. அது கல்வியாகட்டும், இலக்கியமாகட்டும், அரசியலாகட்டும். அரசியலில் கைதாகி உதகமண்டலம் சிறையில் அடைக்கப்பட்டு அருண்டேல் வாடியார் போன்றவர்களுடனெல்லாம் சேர்ந்து சிறையில் அடைக்கப்பட்டு மூன்று மாதங்கள் சிறை தண்டனை அனுபவித்திருந்திருக்கிறார் ஆனி பெசன்ட் அவர்கள். ஒரு காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. அதுவரையிலும் காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை ஏற்றிருப்பவர் அந்த மாநாட்டிற்குரிய தலைமை பதவியோடு முடிந்துவிட வேண்டும். ஆனால் அவர்தான் சொல்லியிருக்கிறார், ஒரு காங்கிரஸ் மாநாட்டிற்கு ஒருவர் தலைமை வகிக்கிறார் என்றால் அவருடைய தலைமை பதவி ஒரு வருடத்திற்கு காங்கிரஸ் கட்சி நடவடிக்கைகள் அனைத்திற்கும் அவர்தான் தலைவராக இருந்து செயல்படுத்த வேண்டும். அந்த மாநாட்டோடு முடிந்துவிடக்கூடாது, அடுத்த மாநாடு வரை அவர்தான் தலைவராக இருக்க வேண்டும் என்பதை மாற்றி எழுதிய ஒரு சரித்திர நாயகி ஆனி பெசன்ட் அவர்கள். நான் நிறைய தகவல்களை நான் உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். மாணவர்களுக்கு நிறைய சொல்லுங்கள். இந்த சமூகம் புதிது புதிதாக தெரிந்து கொள்ளட்டும், பயனடையட்டும். ஆனி பெசன்ட் அவர்களுடைய வாழ்விலிருந்து நாம் எவற்றை எடு எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அவற்றை எடுத்து பயன்படுத்துவோம். நன்றி.